SRM Tamil பேராயத்தின் சொல் தமிழா சொல் மாண்புமை பாரிவேந்தர் தலைமையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்கும் பிரம்மாண்ட இறுதிச் சுற்று ஏப்ரல் 7 SRM பல்கலைக்கழகம், காட்டாங்குளத்தூர்.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய முன்னாள் மண்டல் தலைவர் ராஜாராம் அவர்களது இல்ல திருமண விழாவிற்கு வந்திருந்த நேரத்தில் பத்திரிகையாளர்கள் நீங்கள் அனைவரும் இங்கே வந்திருந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீண்ட நாட்களாக நம்முடைய பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கக்கூடிய விருதாச்சலம் கும்பகோணம் ரயில் பாதை இணைப்பு ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் தெரியும். மத்திய அமைச்சர் மாண்புமிகு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை சந்தித்து இதற்காக நான் கோரிக்கை அளித்திருந்தேன். அது துரித கதியில் அந்த திட்டம் முன்னெடுப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் அந்த நல்ல செய்தி நம்முடைய மக்களுக்கு ஒரு இனிப்பு செய்தியாக வெளியாகும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் நேற்று நீங்கள் பத்திரிகையாளர்கள் சிலர் பார்த்துருப்பீங்க, நான் ஒரு 4 ஆண்டுகளாக தொடர்ந்து ஒரு முயற்சியின் காரணமாக முந்திரி பழத்திலிருந்து பயோ எத்தனால் தயாரிப்பதற்கான ஆய்வு சென்னை IITயில் நம்முடைய முயற்சியால் முன்னெடுக்கப்பட்டு இன்றைக்கு அந்த ஆய்வறிக்கை முந்திரி பழத்திலிருந்து பயோ எத்தனால் தயாரிக்க முடியும். அதுக்கு கடலூர் மாவட்டத்தில், அரியலூர் மாவட்டத்தில் நிறைய முந்திரி விவசாயம் இருக்குது. இந்த சுற்றி இருக்கிற இந்த பகுதி மக்கள் முந்திரி விவசாயிகளுடைய லாபம் மும்மடங்காக மாறும். ஏன் அப்படின்னா இப்பொழுது கச்சா எண்ணெயை நம்ம வருஷத்துக்கு 3 லட்சம் கோடி செலவு செய்து நம்முடைய இந்திய அரசு இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு விவசாய பொருட்களிலிருந்து பயோ எத்தனால் தயாரித்து அதை பெட்ரோலில் 20% டீசலில் 12% கலந்து கொண்டிருக்குது மத்திய அரசு. அந்த விதத்தில் பயோ எத்தனால் தயாரிப்பதற்கான விவசாய பொருட்கள் பட்டியலில் இப்போ நம்ம ஆய்வு வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிட்டோம். அந்த பட்டியலில் இனிமேல் விவசாய பொருட்கள், அதாவது மூலப்பொருட்கள் பட்டியலில் முந்திரி பழத்தை இணைக்க வேண்டும். அதற்கான முயற்சியும் நாம் முன்னெடுத்திருக்கிறோம். இந்த நேரத்தில் சென்னை IIT director doctor Kamakoti அவர்களுக்கும் மற்றும் இதை முன்னெடுத்த ப்ரொஃபஸர்ஸ், ரிசர்ச் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த திட்டம் சாத்தியமாகிற பட்சத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும், முந்திரி பழத்தை விட மும்மடங்கு எடை கூடுதலாக இன்றைக்கு முந்திரி பழங்கள் நமக்கு கிடைக்கிறது. அதெல்லாம் வேஸ்ட்டாக தான் போகுது, எந்த பயன்பாடும் இல்லை. குறைந்தபட்சம் அங்கங்கே பன்னிக்கு உணவாக போடுறாங்க, இல்லைன்னா அந்த அறுவடை பொழுது அங்கேயே மரத்துக்கீழே போட்டு வந்துடுறாங்க. இதிலிருந்து பயோ எத்தனால் தயாரிக்கப்படும் பொழுது பயோ எத்தனால் தயாரிக்கப்படும் பொழுது விவசாயிகளுக்கு, முந்திரி விவசாயிகளுக்கு இப்பொழுது இருப்பதை விட மும்மடங்கு லாபம் கிடைக்கும். ஏன்னா பெட்ரோல் நிறுவனங்கள் 47 ரூபாயிலிருந்து 52 ரூபாய் லிட்டருக்கு அதை எடுத்துக்கிறாங்க. ஆகையால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு இனிப்பு செய்தியாக கடலூர், அரியலூர் மாவட்ட முந்திரி விவசாயிகளுக்கு இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்நிய மாநில தலைவர் வந்து மாற்றதா சொல்றாங்க.
மாநில தலைவர் மாத்துறாங்க, மாநில தலைவர் மாத்துறாங்கன்னு
அந்நியருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க முடியுமா? கொடுப்பாங்களா?
எது?
அந்நியர்
மாநில தலைவர் மாத்துறாங்க, மாநில தலைவர் மாத்துறாங்கன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. கடைசியில் உங்களெல்லாம் ஏமாற்ற போகிறாங்க.
இல்ல, முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தேர்ந்தெடுக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு வன்னியர் இதுல இருந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்களா?
அதாவதுங்க, என்ன அறிவிப்பு வருமோ அப்போ வந்து உங்களுக்கு சொல்கிறேன் நான்.
இல்ல, வன்னியர் சமுதாயத்தை பார்த்தா இப்ப நீங்க தான் இருக்கீங்க, உங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுமான்றது தான்.
அதை ஒன்றும் இல்லைங்க. அதாவது நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அனைத்து சமூகங்களுக்குமான பிரதிநிதித்துவத்தை தொடர்ந்து அளித்து கொண்டிருக்கிறது. இந்த முறை கூட மாவட்ட தலைவர்கள் விஷயத்தில் வன்னியர் சமூகத்திற்கு ஒரு மிகப்பெரிய பிரதிநிதித்துவம் தரப்பட்டிருக்கிறது. இப்போ அரியலூர் மாவட்ட தலைவர் என் பக்கத்தில் இருக்காங்க. அதே போல் பட்டியல் சமூகத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய பிரதிநிதித்துவம் மாவட்ட தலைவர்கள் தேர்தலில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு சமூகத்திற்கும், தேவர் சமூகம், நாடார் சமூகம், ஒவ்வொரு மைக்ரோ லெவல் சமூகத்திற்கு கூட அனைத்து சமூகங்களுக்கும், பெரும்பான்மை சமூகங்களிலிருந்து அனைத்து சமூகங்களுக்கும் உரிய பிரதிநிதித்துவத்தை வழங்குகிற ஒரே கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. மேல தலைவர்கள் நல்ல ஒரு பிரதிநிதித்துவத்தை தொடர்ந்து அளிப்பார்கள் என்கிற நம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த தலைவர் விஷயத்துல நீங்கள்லாம் ஊடகங்கள் சொல்றீங்க, தலைவர் மாத்துறாங்க தலைவர் மாத்துறாங்கன்னு. எங்களுடைய தரப்பிலிருந்து மேல இருந்து அறிவிப்பு வரும். அப்பதான் என்ன விஷயம் தெரியும். அதான் நான் சொன்னேன், மாத்துறாங்க மாத்துறாங்கன்ற கட்சியில் உங்களாம் ஏமாத்த போறாங்க.
இப்ப வந்து அதிமுக வந்து அண்ணாமலை தலைவராக இருக்கிற வரைக்கும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறாப்புல ஏற்கனவே பல பேட்டிகள்.
அப்படிலாம் இல்லைங்க, அப்படிலாம் இல்லை.
நீங்க வந்து அதிமுக கூட்டணி நெருங்குறாப்புல தெரியுது.
அதிமுகவோடு கூட்டணி இருக்கு இல்லைங்கிறதையும் மேலதான் சொல்லுவாங்க. ஆனா நீங்க சொல்ற மாதிரி இங்க பாரதிய ஜனதா கட்சியில் ஏதேனும் எங்களுக்கு மாற்றங்கள் வேண்டும் என்றோ இல்லை வந்து எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை பற்றியோ அதிமுகவிலிருந்து எந்த விதமான விஷயமும் பேசப்படவில்லை. தான் உண்மை. அது ஏதோ நீங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு டிஆர்பிக்காக ஒரு நல்ல ஒரு பரபரப்பாக போகணுன்றதுக்காக அவங்க அப்படி சொன்னாங்க, இவங்க அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறீங்க.
தமிழகத்துக்கு வர மோடி அதிமுக நிர்வாகிகள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தெரியலங்க, இப்போ வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா பாம்பன் பாலம் திறப்பதற்காக ஏற்கனவே அது வந்து முடிவு செய்யப்பட்ட ப்ரோக்ராம். ஏற்கனவே வந்து பாம்பன் பாலம், புதிய பாம்பன் பாலம் கட்டி முடிக்கப்பட்டு ஏற்கனவே ஒரு தேதி முடிவு செய்யப்பட்டது. அந்த நேரத்தில் ஒரு சின்ன ஒரு மாறுதல்கள் தேவைப்பட்டதுனால மறுபடியும் வந்து டேட் மாற்றப்பட்டு இப்போ வராரு. இது ப்ரீ ப்ரோக்ராம்னு. இதில் வந்து அரசியல் ரீதியான சந்திப்புகளுக்கோ நாங்களே சந்திக்க போகிறோமான்னு தெரில.
பாரத பிரதமரை. ஏன்னா இது வந்து பியூராக வந்து அரசு ப்ரோக்ராமு, மக்கள் நிறைய பேர் அங்கே வருவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் பாம்பன் பாலம் உங்களுக்கெல்லாம் தெரியும், வரலாற்று முக்கியத்துவம் உள்ள ஒரு பாலம். அதை வந்து ஒரு நவீன ரீதியில் இன்றைக்கு நவீனப்படுத்தி இன்றைக்கு மத்திய அரசு புதிய பாலத்தை கட்டி தந்திருக்கிறது. நான் கூட மத்திய அமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கேன், இந்த பழைய பாலத்தில் டூரிஸ்ட் ட்ரெயின் விடணும், அந்த டாய் ட்ரெயின் மாதிரி விட்டு அமெரிக்காவிலாம் இருப்பது போன்று அந்த வர டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக அதை கிரியேட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதையும் மத்திய அமைச்சர் அவர்கள் பரிசீலனையில் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அதுவும் நடக்கும் என்று நம்புகிறோம்.
இப்ப இங்க வந்து பாஜக
கொள்கை ரீதியாக தான் பாஜகவை வந்து விமர்சிப்பதால் தான் திமுக அரசு வந்து பாஜக மீது வன்மம் காட்டுவதாக சொல்ற குற்றச்சாட்டு சொல்லுமா?
பாஜக மீது திமுக அரசு
வன்மம்,
அது வன்மம் இருக்க தானே செய்யும். நாங்கள் தமிழ் வாழணுங்கிறோம், வன்மத்தை காட்ட மாட்டாங்களா? திராவிடம் தமிழ் அழிக்கணும்னுது, நாங்கள் தமிழ் மாணவர்கள் படிக்கணுங்கிறோம், வன்மத்தை காட்ட மாட்டாங்களா? நாங்கள் மக்கள் படிக்கணுங்கிறோம், திராவிட மக்கள் குடிக்கணும்னுது, அப்புறம் எங்கள் மேலே வன்மத்தை காட்ட மாட்டாங்களா? டாஸ்மாக்கை போய் மாவட்ட தலைவர், எங்கள் மாவட்ட தலைவர் ஷட்டரை இழுத்து மூடுறாங்க, அப்புறம் வன்மத்தை காட்ட மாட்டாங்களா? அவருடைய வருமானம் என்ன? சாராயத்தை சம்பாதிக்கிற அரசு தானே. நாங்கள் மக்களை வந்து இப்போ படிக்க வைங்க, குடிக்க வைக்காதீங்கன்றோம், வன்மத்தை காட்டுவாங்க தான்.
நிதி வழங்கலை, தொடர்ந்து வந்து ஆளும் அரசுக்கு வந்து எதுவுமே எந்த நிதியும் வழங்காம வந்து இந்த திமுக அரசு முடக்க வந்து முயற்சிப்பதாக பாஜக மீது குற்றச்சாட்டு திமுக.
100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் 10,000 கோடிக்கும் மேலாக தமிழகம்தான் இந்தியாவிலே அதிக நிதி வாங்கியிருக்கு. 25 கோடி பேர் இருக்கிற உத்தரப்பிரதேசத்தை விட 8 கோடி பேர் மக்கள் தொகை கொண்ட தமிழகத்திற்கு அதிகமாக நிதி வழங்கியிருக்கிறது 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில். அதை மக்களுக்கு தராமல் ஊழல் பண்ணது யாரு? திமுக. சென்னை மெட்ரோவில் 64,000 கோடி ரூபாய் திட்டம் மத்திய அரசாங்கம் தரணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போய் நரேந்திர மோடி அவர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் தர வேண்டிய அவசியம் எந்த சட்ட கட்டுப்பாடும் இல்லாத போதும் கூட நரேந்திர மோடி அவர்கள் அந்த பணத்தை கொடுக்கிறார். இப்படி தமிழகத்திற்காக அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள். அதை மக்களுக்கு கிள்ளி கூட கொடுக்காமல் இந்த திராவிட மாடல் திமுக அரசு வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. பணம் வரல, பணம் வரல, எதுல பணம் வரல? எல்லாத்துலயும் கேட்டதை விட அதிகமாக, தேவையை விட அதிகமாக மத்திய அரசு கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஒரே ஒரு பணம் மட்டும் வரல. என்ன பணம் வரல? 2000 கோடி ரூபாய் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, PM Sri பள்ளிகள், தமிழகத்தில் இருக்கிற 778 அரசு பள்ளிகளை மேம்படுத்துவதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி. தமிழக அரசு பள்ளிகள் தனியார் பள்ளிகளை விட 10 மடங்கு தரம் உயர்த்துவதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி. இவங்க என்ன சொல்றாங்க? நாங்க தனியார் பள்ளிகளை, அரசு பள்ளிகளை தனியார் பள்ளிகள் அளவிற்கு தரம் உயர்த்த மாட்டோம், உயர்த்தினா எங்களுடைய கல்வி வியாபாரம் படுத்துறோம், நாங்க தான் பல ஸ்கூலை நடத்திட்டு இருக்கிறோம், அதெல்லாம் நாங்க பண்ண மாட்டோம், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம்ன்றாங்க. அதுக்கு இப்ப நீங்க பண்ண மாட்டேன், ஆனா 2000 கோடி கொடுக்குறாங்க. அந்த 2000 கோடி மட்டும்தான் பெண்டிங். இப்பயுமே அரசு பள்ளிகளை தனியார் பள்ளிகள் அளவிற்கு தரம் உயர்த்துவதற்கு திராவிட மாடல் அரசு சம்மதிக்கட்டும், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளட்டும், அந்த 2000 கோடி வந்துடும். மற்றபடி எந்த பெண்டிங்குமே கிடையாது. கேட்டதை விட அதிகமாக இந்த திராவிட மாடல் அரசுக்கு மத்திய அரசு, நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை. இவங்க இல்லைன்னா டேட்டா காட்டணும், இதுல வரல சார், அதுல வரல சார், ஏதாவது கணக்கு காட்டணும். திடீர்னு நான் வந்து உங்ககிட்ட வந்து சார் என்கிட்ட வாங்கின 5000 ரூபாய் எப்போ கொடுப்பீங்கன்னு கேட்டீங்கன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? எப்போங்க வாங்குனீங்க, ஏதாவது கணக்கு இருந்தால் காட்டுங்கன்னு. அது மாதிரி தான் இதுவும். என்ன கணக்குல சொல்றாங்க பணம் வரல பணம் வரலன்னு. இந்த 4 ஆண்டுகளாக பஞ்சப்பாட்டு பாடுவதை தவிர திமுக என்ன அரசியல் செஞ்சிருக்கு? மக்களுக்கு என்ன சார் செஞ்சீங்க? ஒரு ரூபாய் டாக்ஸ் கட்டினா 50 காசு உங்களுக்கு வருது. அந்த மத்திய அரசாங்கத்துக்கு போற 50 காசுலயும் 31 காசு உங்களுக்கு மத்திய அரசாங்கம் கொடுத்துருது. 55,000 கோடி ஒவ்வொரு வருடமும் குடல் அவிஞ்சி சாராயத்தை குடிச்சு மக்கள் வந்து உங்களுக்கு வருமானம் கொடுக்குறான். அந்த காசுல என்ன பண்ணீங்க மக்களுக்கு? என்ன திட்டங்கள் உருப்படியாக இங்க நிறைவேற்றப்பட்டிருக்கிறது? மக்களுக்கு எந்த திட்டங்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்தப்பட்டிருக்கிறது? இப்ப மக்கள் கேட்கிறாங்க, நீங்க எங்க கிட்ட இருந்து வாங்கின வரி பணத்தை திராவிட மாடல் அரசு என்ன செய்திருக்கிறது? மத்திய அரசாங்கம் கொடுக்கிற இந்த நிதியை திராவிட மாடல் அரசு என்ன செஞ்சிருக்கு? இதை மக்கள் கேட்கிறாங்க. அது முதல்ல பதில் சொல்ல சொல்லுங்க அவங்க.
சார், வகுப்பு போர்டு கச்சத்தீவு பிரச்சனைக்காக சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்றியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
சார், வக்ஃபை பொறுத்த வரைக்கும் நீங்க பக்கத்துல விருதாச்சலத்துல ஒரு மிகப்பெரிய குடியிருப்பு பகுதி, அது முழுமையும் வக்ஃபுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. காங்கிரஸ் என்ன 2013 வக்ஃபு குறித்து சட்டம் கொண்டு வந்தது அப்படின்னு சொன்னா, எந்த சொத்தை வேண்டுமானாலும் வக்ஃபு வந்து தன்னுடைய சொத்துன்னு சொல்லிக்கலாம். எந்த டாக்குமெண்ட்டும் காட்ட தேவையில்ல, எந்த ஆதாரமும் அவங்க காட்ட தேவையில்ல, ரெவென்யூ டாக்குமெண்ட் காட்ட தேவையில்ல, எதுவுமே காட்ட தேவையில்ல. வக்ஃபு நினைத்தால் கோர்ட்டு நிலத்தை கூட, அரசு நிலத்தை கூட வக்ஃபு என்று அறிவித்து விடலாம். அவங்க அறிவிச்ச உடனே என்ன பண்ணணும், ரிஜிஸ்டரில் போய் ஈசியில் போய் வக்ஃபுன்னு போட்டுடணும். அப்போ இப்போ உங்கள் லேண்டை வந்து வக்ஃபுன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்க, உங்களால் யாருக்கும் விற்க முடியாது, அந்த சொத்துல எந்த விதமான மாற்றமும் செய்ய முடியாது. இப்படி ஒரு காட்டு மிராண்டி சட்டத்தை 2013ஆம் ஆண்டு காங்கிரஸ் நிறைவேற்றி சென்றது. இன்றைக்கு அந்த தவறு சரி செய்யப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்திற்கு கூட இல்லாத ஒரு அதிகாரம். கவர்மெண்ட் நம்ம லேண்ட் எடுத்துக்கணும்னா சும்மா எடுத்துக்க முடியாது. நம்ம நோட்டீஸ் கொடுக்கணும், நிவாரணம் கொடுக்கணும், லேண்டுக்கு மார்க்கெட் வேல்யூல பணம் கொடுக்கணும், இவ்வளோ பண்ணணும். ஆனா வக்ஃபு நம்ம லேண்டை எடுத்துக்கணும்னா ஒண்ணுமே கிடையாது. வந்து வாயால இது வக்ஃபு லேண்டுன்னு சொன்னா போதும். இந்த கொடூரமான சட்டம் இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்திய தேசத்தினுடைய மூன்றாவது மிகப்பெரிய நில உடைமைதாரர்களாக வக்ஃபு மாறி இருக்கு. எங்க 2013க்கு அப்புறம் லட்சக்கணக்கான கோடி நிலங்கள் வக்ஃபுக்கு மாறி இருக்கு இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம். இன்றைக்கு அத்தனை சொத்துக்களையும் வைத்திருக்கிற வக்ஃபு இஸ்லாமியர்களில் ஏழை மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கு? அவங்களுடைய படிப்புக்கு ஏதாவது காலேஜ் கட்டுறாங்களா வக்ஃபுல இருந்து? இல்ல ஸ்டைஃபன் ஏதாவது கொடுக்குறாங்களா? ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்களா? இல்ல அந்த மாணவர்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்கு ஏதாவது பண்றாங்களா? இன்றைக்கு அந்த நிலையை மாற்றி இஸ்லாமிய சொந்தங்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்பை இன்றைக்கு வக்ஃபு சட்டம் ஏற்படுத்தி இருக்கிறது.
சட்டமன்ற உறுப்பினர் ஷாநவாஸ் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லிருக்காங்கன்னா, வக்ஃபு போர்டு ஆக்கிரமிப்பு, சொத்து ஆக்கிரமிப்புன்னா சொத்தை தான் அகற்றணும், சட்டத்தை அகற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி?
அதாவதுங்க, சட்டமே ஆக்கிரமிப்புக்கு வழிவகுக்குது. அதானே இப்ப பிரச்சனை. இப்ப விருதாச்சலத்துல 4-5 தலைமுறையா இருக்கிற ஒரு குடியிருப்பு பகுதியை வக்ஃப் வந்து அவங்க சொத்துங்கிறாங்க. எப்படி சொல்றாங்க? 2013 சட்டத்தின்படி சொல்றாங்க. சட்டத்துல தப்பு இருந்தா சட்டத்தை தானே மாற்ற முடியும். திருப்பரங்குன்றம் மலை முதல் படை வீடு முருகப்பெருமான், அது வக்ஃபுங்கிறாங்க. அப்போ நீங்க இங்க திருச்சி பக்கத்துல நடந்தது உங்களுக்கு தெரியும். 1500 வருடங்கள் பழமையான கோயில் வக்ஃபு சொத்துங்கிறாங்க. எப்படி வக்ஃபு சொத்தா இருக்கும்? 1500 வருடங்களுக்கு முன்னாடி இஸ்லாம்ங்கிற ஒரு மதம் முதல்ல உருவாச்சா? இந்தியாவுக்கு வந்துச்சா அந்த மதம்? எப்படி வக்ஃபு சொத்தாகும்? இப்போ சட்டத்தில் தவறு இருக்கிறது என்று சொல்லும் பொழுது சட்டத்தில் தவறு இருந்தால் சட்டத்தை தான் திருத்தணும். அதுல என்ன சொல்றாங்க? பிரிவு 40 என்ன சொல்லுது? வக்ஃபு வந்து வக்ஃபு, இந்த சொத்து வக்ஃபுன்னா அது வக்ஃபு சொத்து. அடுத்து செக்ஷன் 5, 6 என்ன சொல்லுது? உடனே என்ட்ரி போட்டுருணும் ஈஸியில, இது வக்ஃபு, அவ்வளவுதான். ஒரு சர்வே நம்பர்ல 100 ஏக்கர் இருக்குங்க, அதுல ஒரே ஒரு 2 சென்ட் வக்ஃபுன்னு போட்டா அந்த சர்வேல இருக்கிற யாருமே எந்த லேண்டையும் ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. என்ன சட்டம் இது? காட்டுமிராண்டித்தனமான சட்டம். இஸ்லாமிய நாடுகளில் கூட இப்படி ஒரு சட்டம் கிடையாது. அந்த சட்டத்தை மாற்ற வேண்டும் என்பது மக்களுடைய கோரிக்கை. இன்னும் சொல்ல போனா இஸ்லாமியர்களுடைய கோரிக்கை. கச்சத்தீவு விஷயம் கேட்டீங்க. கருணாநிதி அவர்கள் பண்ண தப்பு, கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது. இந்திராவினுடைய காட்டாட்சிக்கு பயந்து, இந்திராவினுடைய அதிகாரத்திற்கு பயந்து தமிழ் சமூகத்திற்கு ஒரு மிகப்பெரிய மறக்க முடியாத அவமானகரமான ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செய்தவர் கருணாநிதி அவர்கள். இன்றைக்கு அந்த துரோகத்தை சரி செய்வதற்கான முயற்சியை மத்திய அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது. நம்ம ஊர்ல எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காக்கா உக்கார பனம்பழம் ஊந்த கதைன்னு. திமுக காக்காவுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த பனம்பழம் உழ போகுதுன்னு. அதனால காக்கா வந்து பனம்பழத்து மேல வாண்டடா உட்காருது. நீங்க தீர்மானம் போட்டாலும் போராட்டினாலும் நாங்க கச்சத்தீவு மீட்க தான் போறோம். அது கண்டிப்பாக நடந்தே தீரும். ஏன்னா நாங்க இன்னைக்கு பேசலைங்க. கச்சத்தீவு 1974 தாரை வார்க்கப்படும் பொழுது பாராளுமன்றத்தில் ஒரே ஒரு மனிதர் பேசினார், ஒரு மனுஷன். இந்த மனுஷன் எங்களுடைய முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள். அன்றிலிருந்து இன்று வரை கச்சத்தீவுக்காக பேசிக் கொண்டிருக்கிற ஒற்றை இயக்கமாக பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் தமிழ் மண்ணில் இருந்து கொண்டிருக்கிறது. கச்சத்தீவு நாளைக்கு மீட்கப்பட போகிறது என்று சொன்னாலும் அது பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் சாத்தியமாக போகிறது.
இப்ப பாஜக காரங்க இந்த திருச்சி பெருங்கோட்டங்கிறது பழைய லெவலுக்கு 2 கோட்டமா மாத்தணும் அப்படின்னு ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல, இதெல்லாம் நீங்க சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காதீங்க. கட்சிக்குள்ள இருக்கிற இன்டர்னல் விஷயங்கள் நாங்க தான் முடிவு பண்ணுவோம், அதை நீங்க முடிவு பண்ண முடியாது.
தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு.
தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு அது கட்சி உள்ள நாங்க பேசிப்போம்.
சார்,
நீங்க வந்து உள்ள விட்டா நீங்க வந்து
துணை முதலமைச்சர் உதயநிதி, நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ராசா போன்றவர்கள்லாம் வந்து தொடர்ந்து இந்து மதத்தை இழிவுபடுத்துறாங்கன்னு பேசுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
சார், இப்போ கூட ஆராசா என்ன சொல்லியிருக்காரு, திமுக வேட்டி கட்டினவங்கெல்லாம் பொட்டு வைக்கக்கூடாது, விபூதி வைக்கக்கூடாது அப்படின்றாங்க. அதாவது திமுகவில் இருக்கிற மானமுள்ள சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்ற இந்துக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் பொட்டெல்லாம் வைப்பேன், வேணா வேட்டி வேணா திமுக கேட்டி வேட்டி வேணா கைட்டி மூஞ்ச விட்றேன் கடாச்சிட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் நான் எங்க வரும்போது கூட ஃபோனில் நிறைய பேர் பேசினாங்க திமுக காரங்க. எங்களுக்கு வந்து பொட்டு முக்கியம், விபூதி முக்கியம், உங்களுக்காகலாம் அப்படிலாம் நடிக்கலாம் முடியாது, நாங்கள் வேணா கரை வெட்டி தூக்கி போட்டுறோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்து வெறுப்பு என்பது, இந்துக்கள் மீதான வன்மம் என்பது திமுகவினுடைய அடிப்படை கட்டமைப்பு, அவங்களுடைய ரத்தத்துல இருக்குது, ஜீன்ல இருக்கு. இந்துக்கள் மீது எப்ப பாரு வன்மத்தை உமிழ்ந்து கொண்டே இருப்பது திமுகவினுடைய அடிப்படை நோக்கமாக இருக்கிறது. ஆராசா வந்து ஏத்திஸ்ட் பார்ட்டி தானே சொல்றாங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க தானே சொல்றாங்க. ஆராசா தைரியமானவராக இருந்தா சிலுவை போட்டுட்டு நீங்க வந்து திமுக வேட்டி கட்டாதீங்க, இஸ்லாமிய பெருமக்களுடைய குல்லா அணிஞ்சிட்டு நீங்க திமுக வேட்டி கட்டாதீங்கன்னு சொல்லுவாரா? எப்படி ஒரு மத குறியீடு, அதுவும் சொல்ல போனா ஒரு இந்து மத குறியீடை மட்டும் நான் வெறுப்பா பேசுவேன் அப்படின்னு சொன்னா எவ்வளவு வன்மம் இருக்கணும். இதுக்கு முன்னாடி இவர் என்ன சொன்னாரு? இந்துவாக நீங்கள் தொடருகிற வரை நீங்கள் வந்து ஒரு தப்பான பெண்களை தவறாக குறிக்கிற ஒரு வார்த்தையை சொல்லி இவருடைய மகன்னு சொல்லி அசிங்கமா ஆபாசமா பேசினாரா இல்லையா? இது திமுகவினுடைய அடிப்படை கொள்கையாக இருக்கிறது. நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு ஆண்மை இருந்தால், நீங்கள் உண்மையாகவே ஒரு கொள்கைக்கு பேசுகிற ஒரு சித்தாந்தவாதியாக இருந்தால் எலெக்ஷன் அன்னைக்கு இதை பேசுங்க, எலெக்ஷன் பிரச்சாரத்தில் பேசுங்க. எலெக்ஷன் பிரச்சாரத்தில் மட்டும் ஒரு டிராமா போடுறீங்க. நாங்கள் எல்லா டைமும் ஒரே மாதிரி தானே பேசுகிறோம். எங்களுடைய தத்துவம் இந்துத்துவம், இந்திய தத்துவம். எங்களுடைய தத்துவத்தை வந்து என்னைக்காவது நாங்கள் மாறுறோமா? என்னைக்காவது மாற்றி பேசுகிறோமா? அந்த ஆண்மையோடு சித்தாந்த துணிவோடு ஆராசா அவர்கள் மக்களை தேர்தலில் சந்திக்க வேண்டும். ஈவே ராமசாமி போட்டோ போட்டு ஓட்டு கேட்க மாட்டார் எலெக்ஷன் டைம்ல. எலெக்ஷன் டைம்ல அப்படியே வேற டிராமா பண்ணுவார். நீங்க தைரியம் இருந்தால் 2026 சார் இதை சொல்லி ஓட்டு கேட்டுங்க சார், உங்களுக்கு யார் ஓட்டு போடுறாங்கனாலும் பார்த்துறோம்.
ஓகே சார், நன்றி சார்.